வணக்கம். க்ளோயிங் ஸ்கின்னுக்கும் நல்ல ஹேருக்கும் ஹெல்த்தியான மரவள்ளிக்கிழங்கு எப்படி பொரியல் செஞ்சு சாப்பிட்றதுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல தோட்டத்திலேருந்து மரவள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பிச்சு தனியாக எடுத்துகிட்டு ஒரு மண் பானையில் தண்ணி வச்சு அதில் இதை சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். விறகடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் மண் சட்டியில் தண்ணி ஊற்றி அது கூடவே நாம் கிழங்கெல்லாம் தோல் சீவிட்டு அதில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இதை பற்றின ஒரு பெரிய பதிவு நான் யூடியூப்பில் கொடுத்துருக்கேன், தேவையானவங்க போயிட்டு பாருங்கள். ஒரு 15 to 20 மினிட்ஸில் கிழங்கு நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா பாகிலிட்டு சாப்பிடலாம், பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம பொரியல் செய்ய போகிறோம். மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுட்டு வெங்காயம், தக்காளி, கூடவே இஞ்சி பூண்டு, மிளகாய், மிளகு, மஞ்சள் தூள், தேங்காய், அதுக்கப்புறமா உங்களுக்கு கொத்தமல்லி, இந்த கிழங்கு இதெல்லாம் சேர்த்து போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டிங்கன்னா இது ரெடி ஆகிடும். அந்த ஃப்ளேவர் நல்லா என்ஹான்ஸ்டாக இருக்கும். ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.